வணக்கம் நண்பர்களே, நான் இப்போ எங்கே நிற்கிறேன் என்றால் கே கே நகர் வந்து கைலமணி வளாகத்தில் நிற்கிறேன். கைலமணி வளாகம்னு சொல்கிறது கே கே நகரில் இப்போ கல்யாண மண்டபம் இது வந்து. நான் நிற்கிறது வந்து இப்போ நாலாவது மாடிக்கு மேலே நிற்கிறேன். இப்போ அங்கே என்ன அங்கே என்ன செய்கிறேன்டாக்கா அங்கே வந்து வேலை செய்யிட்டு இருக்கிறேன். கிராக் பில்டிங் ஃபுல்லாகவே கிராக்கு பாருங்கள், பார்க்க தெரியுது உங்களுக்கு பாருங்கள். அதுக்கு பின்னாடி தான் நிற்கிறேன். பார்த்தாச்சு, பில்டிங் ஃபுல்லாகவே பூச்சி கிராக்கு ஃபுல்லாக எம் எம்சாண்டில் கட்டின வீடு, அந்த கட்டுற அப்பார்ட்மெண்ட்டு. அதனால் வந்து இப்போ கூ கூடிய குறுகிய காலத்தில் வந்து வீடு வந்து பூச்சி கிராக் ஆகிட்டுது. அந்த இதைத்தான் உங்களுக்கு நான் இப்போ காட்ட போகிறேன். பாருங்கள், இதுக்கு எவ்வளவு வெடிப்பு எவ்வளவு கிராக் இருக்குன்னு நீங்கள் முதல் முதல் பாருங்கள். இங்கே பாருங்கள், இங்கே பார்த்தீங்களா, இது சுவரில் வச்சிருக்கிறது ஃபுல்லாகவே ஏற்கனவே ஷார்ட் விட்டுருப்பேன். இது ஃபுல்லாகவே பூச்சி கிராக்கு. அதனால் இப்போ நாங்கள் வந்து இப்போ கிராக் பேஸ்ட் டாக்டர் பிக்சிட்டில் கிராக் பேஸ்ட்டு பட்டி பார்த்து கிடக்கு. இங்கே பாருங்கள், இது வந்து மேல் நாலாவது மாடியில் வந்து மேல் பீஸு இந்த சுத்த வர பார்த்துருக்கு பாருங்கள். இது வந்து தண்ணி டேங்கு. எவ்வளோ ஒரு சின்ன ஒரு கேப்பு கூடியில் பாருங்கள் அவ்வளோத்துக்கு. இப்போ வந்து ஓ ஆ போயிட்டான் போயிட்டான் ஒரு சின்ன கேப்பு கூடி இல்லை பாருங்கள், அவ்வளோத்துக்கு வந்து வெடிச்சிருக்கு. ஒரு ஒரு கொஞ்சம் கொஞ்சம் இன்ச்சு இஞ்சாவே எப்படி இருக்குது. இது ஃபுல்லாக பிளாஸ்டர் மாதிரியே இருக்கும் இந்த ப பட்டி வந்து. இங்கே பாருங்க, இது வந்து இங்கே எப்படி இருக்குது பாருங்க. இது வந்து பிளாஸ்டர் மாதிரி இருக்கும், பேப்பர் அந்த ரப்பரில் பொலித்தீனில் இருக்கிற மாதிரி இருக்கும். வச்சாண்டா லைஃப் இருக்கும், அந்த பட்டி வந்து எடுபடாது. மேக்ஸிமம் இந்த இந்த வெடிப்பு தெரியுது பாருங்கள் உங்களுக்கு. இங்கே இந்த வெடிப்பு அப்படி ஓடுது பாருங்கள். அது ஃபுல்லாகவே நான் பார்த்துருக்கு. இதான் சுவர். சுவரில் வந்து இப்போ ஃபுல்லாக பார்த்தாச்சு. இப்போ முன்பக்கம் எலிவேஷன் ஃபுல்லாகவே முடிஞ்சுது. இப்போ வந்து கடைசியாக நாங்கள் இதை தேய்ச்சி போட்டு இது வந்து டேம் சீல்ட்டு இல்லைன்னா டேம் பிளாக் பிரேமர், அவங்க என்ன கம்பெனி ரெண்டுமே கெமிக்கல் தான், என்ன கம்பெனி மென்ஷன் பண்ணுறாங்களோ அந்த கம்பெனி பிரேமர் வந்து வேண்டி இது மேலே அடிச்சுட்டு தேய்ச்சிட்டு மேலே அடிக்கணும். இதை அடிச்சுட்டு அதுக்கப்புறம் ரெண்டு ஓடு கலர் கம்ப கலர் கட்டடத்தில் இருக்கிற ரெண்டு ஓடு கலர் ஃபுல்லாகவே அடிக்கணும். பாருங்கள் எப்படி இருக்குது கட்டுறம் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு ஃபுல்லாகவே அடிச்சு அப்படி இருக்குது. இந்த நான் உங்களுக்கு என்னோடய வேலையில் இந்த வேலை எனக்கு நிறைய வரும். எனக்கு என்னடா இதில் கொஞ்சம் நான் பார்க்குறபடியாக நிறைய வரும். பாருங்கள், எல்லாம் வச்சிருக்கு. வச்சது பிளாஸ்டர் மாதிரியே இருக்கும். ஏற்கனவே காட்டுறேன். அப்படியே நிறைய. ஓகே நண்பர்களே, என்னோடய வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
ஒரு மட்டத்தில் லேசாக உருட்டி விட்டு.
ம்.
Audio Jungle.